லைஃப் அஸ்ட்ராலஜி சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது எந்த RASI முத்து அணியக்கூடாது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ரத்தனங்கள் நம்மளோட வாழ்க்கையில் பல்வேறு விதத்தில் சுப பலன்களை தரக்கூடியதாக அமையுது. அதே சமயம் எந்த ரத்தனத்தை யார் அணியலாம் அப்படிங்கிறத தெரிந்து அணிவது அப்படிங்கிறது நல்லதுங்க. அந்த வகையில் முத்து யாரெல்லாம் அணியலாம், யார் அணியக்கூடாதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். முத்து பதித்த மோதிரம் அணியறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நவ கிரகங்களோட சந்திர பகவானுடன் தொடர்புடையது முத்து. மனோகாரகரான சந்திர பகவான் ஒருவரோட மனதையும் செயலையும் கட்டுப்படுத்தக்கூடியவராக இருக்கார். ஒருவர் முத்து பதித்த மோதிரம் உள்ளிட்ட ஆபரணங்களை அணியும் போது அவரோட மனம் அமைதிப்படுத்தப்படுவதோடு கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. ஒருவர் முத்து பதித்த ஆபரணங்களை அணியும் போது அவர் மன நோயிலிருந்து விடுபடக்கூட வாய்ப்பு இருக்குது. மனக்கவலை, மன அழுத்தத்தில் உள்ளவங்க அதிலிருந்து மெல்ல மெல்ல விடுபட முடியும். இந்த ஆபரணத்தை அணியறதுனால நம்மளோட மனநிலை, மூளை நிலைப்படுத்தப்படுவதனால அதில் இருந்து விடுபட முடியும். உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க அணியறதுனால தங்களோட கோபம் கட்டுக்குள்ளே வரும். மனதில் எதிர்மறை சிந்தனைகள் தடுக்கப்படும். நேர்மையான எண்ணங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி எந்த ராசியெல்லாம் முத்து பதித்த ஆபரணங்களை அணியலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரத்ன சாஸ்திர குறிப்புகளோட படி சந்திர பகவானோட தொடர்புடைய முத்து ஒருவர் அணியும் போது அவருக்கு பல்வேறு விதத்தில் நன்மைகள் கிடைக்கும். தன்னோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளமும் நிறைந்திருக்கும். யார் ஒருவர் தன்னுடைய மனதை கட்டுப்படுத்துகிறார்கள் அவர் வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கக்கூடிய விஷயமும் இருக்குது. அந்த வகையில் நம்மோட மனதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ரத்தினமாக முத்து விளங்குது. இருந்தாலும் எல்லா ராசிகளையும் சேர்ந்தவங்களுக்கு இந்த முத்து அணிவதை தவிர்க்கிறது நல்லதுங்க. மேசம், கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மாதிரி ராசியை சேர்ந்தவங்க முத்து பதித்த மோதிரம் அல்லது முத்து பதித்த ஆபரணங்களை அணியிறது நன்மை தருங்க. இதுவே எந்த ராசிகள் அவ்வப்போது முத்து அணியலாம், அதாவது தேவைப்படும் போது அப்படின்னா 12 ராசிகளில் சிம்மம், துலாம், தனுசு இந்த ராசியை சேர்ந்தவங்க ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இல்லைன்னா விசேஷங்களில் கலந்து கொள்ளும் போது மட்டும் முத்து அணியிறது நல்லது.
மற்ற நேரங்களில் முத்து மணி வரைய வந்து தவிர்க்கிறது வந்து நல்லது. அதே மாதிரி எந்த ராசிக்காரவங்க முத்து அணியவே கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபம், மிதனம், கன்னி, மகரம் இந்த ராசிக்காரவங்க முத்து அணியறதை வந்து அனைவருமே வந்து தவிர்ப்பது நல்லதுங்க. அதே மாதிரி முத்து ஆபரணங்களை எப்படி வந்து அணியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரத்தின அறிவியலின்படி முத்து படித்த ஆபரணங்களை அணியிறதுக்கு நினைக்கிறவங்க வளர்பிறை திங்கள் கிழமை நாளில் இரவு நேரத்தில் சுண்டு விரலில் வெள்ளி மோதிரத்தில் பதித்த முத்து அணிவது நல்லது. பௌர்ணமி நாளில் அணியலாம். இந்த ஆபரணத்தை அணியிறதுக்கு முன்னாடி வந்து கங்கை நீரினால் அதை அபிஷேகம் செய்து சிவபெருமானுக்கு அதை செஞ்சதுக்கு அப்புறமா முத்து பதித்த ஆபரணத்தை அணியிறதுனால நன்மைகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதும் இதுக்கு காரணம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.